ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணௌ பக்திశ్చేన్నவலக்ஷணா கிரியேத பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. ஒன்பது வகையான பக்தி தொண்டு முறைகளை பிரகலாத மகாராஜா கூறுகிறார். அந்த ஒன்பது வகையான பக்தி தொண்டு முறையில் ஐந்தாவது முறையான விக்கிரக வழிபாடை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது அந்த விக்கிரக வழிபாட்டில் உள்ள குற்றங்களை பார்க்கலாம். விக்கிரக வழிபாடுகள் செய்யும்போது இந்த முப்பத்தி இரண்டு குற்றங்களையும் நாம் தவிர்க்க வேண்டும். முதல் குற்றம், செருப்பு அணிந்து கொண்டு அல்லது பல்லக்கில் உட்கார்ந்து கொண்டு கோவிலுக்குள் நுழைவது. இரண்டாவது, விதிக்கப்பட்ட பண்டிகைகளை கொண்டாடாமல் இருப்பது. மூன்றாவது, விக்கிரகத்தின் முன் வணங்காமல் இருப்பது. நான்கு, சாப்பிட்ட பின் உணவு உண்ட பின் கைகழுவாமல் அசுத்தமான நிலையில் ஸ்தோத்திரம் சொல்வது. ஐந்து, ஒரு கையால் விக்கிரகங்களை நமஸ்கரிப்பது, வணங்குவது. ஆறு, விக்கிரகத்திற்கு முன்னாலேயே வலம் வருவது. ஏழு, விக்கிரகத்திற்கு முன் கால்களை பரப்பிக்கொண்டு அமர்வது. எட்டு, விக்கிரகத்திற்கு முன் கணுக்கால்களை கைகளால் பிடித்து கொண்டு அமர்வது. ஒன்பது, விக்கிரகத்திற்கு முன் படுப்பது. பத்து, விக்கிரகத்திற்கு முன் உணவு உண்பது. பதினொன்று, விக்கிரகத்திற்கு முன் பொய் பேசுவது. பனிரெண்டு, விக்கிரகத்திற்கு முன் யாரையேனும் உரக்க அழைப்பது. பதிமூன்று, விக்கிரகத்திற்கு முன் அர்த்தமற்ற விஷயங்களை பேசுவது. பதினான்கு, விக்கிரகத்திற்கு முன் அழுவது. பதினைந்து, விக்கிரகத்திற்கு முன் வாதம் செய்வது. பதினாறு, விக்கிரகத்திற்கு முன் யாரையேனும் தண்டிப்பது. பதினேழு, விக்கிரகத்திற்கு முன் யாருக்காவது பாரபட்சம் காட்டுவது.
பதினெட்டு விக்கிரகத்திற்கு முன் கடுஞ்சொற்களை உபயோகிப்பது. பத்தொன்பது விக்கிரகத்திற்கு முன் மிருக ரோமத்தாலான கம்பளியை அணிந்து கொள்ளுவது அணிந்து கொண்டிருப்பது. இருபது விக்கிரகத்திற்கு முன் ஒருவரை நிந்திப்பது. இருபத்தி ஒன்று விக்கிரகத்திற்கு முன் வேறொருவரை வழிபடுவது. இருபத்தி இரண்டு விக்கிரகத்திற்கு முன் அநாகரிகமான வார்த்தைகளை பேசுவது. இருபத்தி மூன்று விக்கிரகத்திற்கு முன் கெட்ட காற்றை விடுவது. இருபத்தி நான்கு தன்னால் முடியும் என்றாலும் தாராளமாக விக்கிரக வழிபாட்டை செய்யாமல் இருப்பது. இருபத்தி ஐந்து விக்கிரகத்திற்கு படைக்காத உணவை உண்பது. இருபத்தி ஆறு பருவகாலங்களுக்கேற்ப ரசமுள்ள பழங்களை விக்கிரகத்திற்கு படைக்காமல் இருப்பது. இருபத்தி ஏழு ஏற்கனவே உபயோகித்துவிட்ட உணவை அல்லது அதிலிருந்து ஒரு பகுதியை பிறருக்கு கொடுத்துவிட்ட உணவை விக்கிரகத்திற்கு படைப்பது. அதாவது விக்கிரகத்திற்கு படைக்கும் முன்பாக உணவை எவருக்கும் விநியோகிக்க கூடாது. இருபத்தி எட்டு விக்கிரகத்திற்கு தன் பின்புறத்தை காட்டிக்கொண்டு அமர்வது. இருபத்தி ஒன்பது விக்கிரகத்திற்கு முன் வேறொருவரை வணங்குவது. முப்பது ஆன்மீக குருவிற்கு வணக்கம் செலுத்தும் போது சரியான ஸ்தோத்திரங்களை சொல்லாமல் இருப்பது. முப்பத்தி ஒன்று விக்கிரகத்திற்கு முன் தன்னை புகழ்ந்து பேசுவது. முப்பத்தி இரண்டு மற்றும் தேவர்களை நிந்திப்பது. இவை எல்லாவற்றையும் விக்கிரக வழிபாட்டில் ஒருவன் தவிர்க்க வேண்டும். விக்கிரக வழிபாட்டில் இந்த முப்பத்தி ரெண்டு குற்றங்களையும் ஒருவன் தவிர்க்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.